அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தன் சாமியே கும்பிடாமல் யோகமாக இருக்கான். சாமியே கும்பிடலை, இப்படி கூட தொட்டு கும்பிட்டு கண்ணத்தில் அடிச்சுட்டு போக மாட்டான். அவன் யோகமாக இருப்பான். விழுந்து விழுந்து சாமியை கும்பிடுவான். அவன் ஒரு தோல்வியில் இருப்பான். இதற்கு ஜோதிடத்தில் ஏதாவது விதிகள் இருக்கிறதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அந்த விதிகள் இருக்கிறதா அப்படின்னா 100% வந்து அதுக்கு விதிகள் இருக்கிறது. அந்த விதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதான்னு பாருங்கள். அப்படி அந்த விதிகள் உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் சாமியை கும்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைத்து கொண்டு இருக்கும்போது மனுஷன் ஏன் வந்து என்ன சொன்னாலும் கோயிலில் போய் வந்து வரிசையில் நின்றுட்டு இருக்கணும். நினைக்கலாம். பௌர்ணமி அப்படின்னு சொல்லி வரும்போது எங்கள் கழுகுமலையில் கிரிவலம் நடக்கும். காலையிலேருந்தே மக்கள் வந்து சார சாரையாக சார சாரையாக அப்படியே வரிசையில் வந்து என்ன சொன்னான்னா, அவர்கள் அந்த உள்ளே வந்த நோக்கம் என்னவோ அதில் யார் இடித்தாலும் சரி இடிக்காலும் சரி அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ எவ்வளவு பிரச்சனைகள் மனிதனுக்கு இருந்தால் அவன் இந்த பௌர்ணமி நாளில் வந்து நீட் பண்ணி, நான் எனக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு நான் சிம்பிளாக சில விஷயங்களை செஞ்சுட்டு வந்துடுவேன். ரொம்ப எதிர்பார்க்கலாம் மாட்டேன். எதிர்பார்க்குறதுல ஒன்றும் இல்லை, நமக்குன்னு ஒரு சில அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துட்டோம்னாலே அன்றைய நாள் நல்ல நாளாக மாறிடும். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் வந்து சாமி கும்பிடாமலேயே நல்லா இருக்கும் ஜாதகம் எப்படி இருக்குன்னா, லக்கணமும் லக்கணாதிபதியும், லக்கணம் ப்ளஸ் லக்கணாதிபதி சந்திரனுடன் சம்மந்தப்படணும். லக்கணம் லக்கணாதிபதியுடன் சந்திரன் சம்பந்தப்படணும். ப்ளஸ் 9 குடையவனுடைய தொடர்பு ஏற்படும். லக்கணம் லக்கணாதிபதியோட சந்திரன் தொடர்பு பெறணும். தொடர்பு என்பது பார்த்தல், சேர்தல். இல்லை லக்னாதிபதியோ லக்கணம் நின்ற இடத்திற்கோ 1, 5, 9 சந்திரன் இருக்கணும், அல்லது 7ல் இருக்கணும். அப்போ இருந்தால் அந்த அமைப்பு வந்துடும். இதோடு 9 குடையவன் சம்பந்தப்படணும். இந்த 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 கான்செப்ட் தான் சொல்லியிருக்கான். லக்கணம் லக்கணாதிபதி சந்திரனுடன் 9 குடையவனுடன் தொடர்பு ஏற்படும் போது அவனுக்கு அனைத்தும் தானாக வரும் அப்படின்ட்டான்.
இப்படி ஜாதகத்தில் இருக்கான்னு வந்து நீங்கள் பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்கணம், லக்கணாதிபதி இந்த ரெண்டுமே முக்கியமானது. இந்த லக்கணம் லக்கணாதிபதி லக்கணத்தோடு சந்திரன் சேருவது, லக்கணத்தோடு 9 குடையின் சம்மந்தப்படுவது, சாமி கும்பிடாமலே இப்போ நல்லபடியாக எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அல்லது லக்கணாதிபதியுடன் சந்திரன் சம்பந்தப்படுவதும், லக்கணாதிபதியோடு சந்திரனும் 9 குடையவனும் சம்பந்தப்படும் அமைப்பு வாழ்க்கையில் வந்து அவனுக்கு எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானாக வரும், தானாக வரும். இந்த தானாக வரும் அப்படின்னு சொல்லும்போது அப்படி அமைப்பில் நாம் பிறந்திருக்கணும் அப்படின்னு தான் பிறந்திருக்கணும். அப்படி எல்லாத்துக்கும் இருக்குமா என்பது 100% வந்து என்ன சொன்னால் உத்தரவாதமாக யாருக்குமே சொல்ல முடியாது. 100% உத்தரவாதம் சொல்ல முடியாது. இருப்பினும் மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ஒரு நப்பாசை தானே. இதே இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்கணத்துடனும் லக்கணாதிபதியுடனும் சந்திரன் சம்பந்தப்படும் போது 9 குடையவனும் சேர்ந்து சம்பந்தப்படும் ஒரு காலம் வரும்போதும், கோச்சார ரீதியாக வரும்போதும் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா தானாக சில விஷயங்கள் நடந்துடும். பெர்மனண்ட் அப்படிங்கிறது முதல் சொன்ன விதி தான். லக்கணம் லக்கணாதிபதியுடன் சந்திரன் 9 குடையவன் சம்பந்தப்பட்டால் அவர்கள் சாமி கும்பிடாமலேயே அனைத்து விதமான யோகங்களும் வந்துடும். சரி, கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக நகல்களின் போது நம்மளுடைய லக்கணத்தில் சந்திரனும் 9 குடையவனும் சேரும்போது அல்லது அந்த ஜாயிண்ட் வரும்போதும் லக்னாதிபதியுடன் சந்திரன் சேரும்போது அதே சமயத்தில் வந்து 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி அந்த இடத்தில் வந்து ஜாயிண்ட் ஆகும் போதும் என்ன நடக்கும்? சில காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸாக மாறும், வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற உண்மைகள். ரொம்ப மைண்ட் விட்டாக தெளாவணும். இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இறைவன் வந்து உங்களுக்கு நற்கதியை கொடுத்து விட்டிருக்கிறான் என்று அர்த்தம். இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி திதிக்கு சொன்னேன் இல்லையா, நீங்கள் பிறந்த திதிக்கு ஒரு திதி உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும். நீங்கள் பிறந்த திதிக்கு ஒரு தலையெழுத்தை மாற்றும். அதற்கு அந்த சூத்திரம் என்னென்னா வந்து அதை சொல்லியிருக்கேன், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவது, விதியை மாற்றுவது திதி என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அப்படித்தான் விதியை திதியை வைத்துத்தான் மாற்றினோம்.
மாற்றினோம். அப்படி மாற்றுனதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனையோ ஜாதகத்தில் வந்து குறைபாடுகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் ஏதோ வண்டி வந்து நல்லபடியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது இறைவனுக்கு நன்றி என்று கூறி நீங்களும் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.